ஜெர்மனியில் கணினியில் ஏற்பட்ட கோளாறு, குடியுரிமைக்கு விண்ணப்பித்த பலருக்கு அதிர்ச்சி. ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் உள்ள மாநில குடிவரவு அலுவலகத்தில் ஏற்பட்ட கணினி கோளாறு காரணமாக பிறகு ஐநூற்று எண்பத்தி இரண்டு ஜெர்மன் குடியுரிமை விண்ணப்பங்கள் தவறுதலாக நீக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குடியேற்றத்திற்கான மாநில அலுவலகம் விளக்குவது போல அலுவலகம் பயன்படுத்தும் பெர்லின் ஐடி சேவைகள் வழங்குனர் இந்த சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியின் புதிய இரட்டை குடியுரிமை சட்டம் அமுலுக்கு வந்த பிறகு அனைத்து நீக்கப்பட்ட விண்ணப்பங்களும் சமர்ப்பிக்கப்பட்டன என்பதையும் இது வெளிப்படுத்துகிறது. மென்பொருள் உள்ளமைப்பு புலமையின் காரணமாக முதல் பயன்பாடுகள் ஆரம்பத்தில் பதிவு செய்யப்பட்டன, ஆனால் சரியாக செயலாக்கப்படவில்லை. விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிப்பதற்கு இருநூற்று ஐம்பத்தைந்து யூரோ கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. அத்தகைய விண்ணப்பங்களை மீட்டெடுக்க முடியாது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் ஆவணங்களை மீண்டும் சமர்ப்பிக்க வேண்டும். இருப்பினும் குடியுரிமை விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதோடு தொடர்புடைய இருநூற்று ஐம்பத்தைந்து யூரோ கட்டணத்தை அவர்கள் செலுத்த வேண்டிய கட்டாயம் இல்லை. இதற்கு நேர்மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தொடக்கத்தில் டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் விரைவான குடியுரிமைக்காக கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு வேகமாக செயலாக்க கோரிக்கைகளை பெர்லின் செயல்படுத்தியது. முன்னதாக இந்த வகை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களின் போது நீண்ட காத்திருப்பை எதிர்கொண்டனர். இதன் விளைவாக ஜூலை பதினான்காம் தேதி தொடங்கப்பட்ட நடைமுறையை தொடர்ந்து பெர்லினில் மொத்தம் ஆறாயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு விண்ணப்பங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளது. மொத்த எண்ணிக்கையில் அவர்களில் ஐயாயிரத்து தொள்ளாயிரம் பேர் குடியுரிமை பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் பெர்லினில் செயலாக்கப்பட்ட இருபதாயிரம் குடியுரிமை விண்ணப்பங்களின் இலக்கை அடைய தயாராக உள்ளது.